முழுமை அறிவு என்கிற பேரில் unified wisdom என்ற ஆங்கிலத்தில் பேர் ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதில் வேதாந்தம், தத்துவம், மேலை தத்துவம், கீழே தத்துவம், யோகம், தியானம், நவீன இலக்கியம், பண்டை இலக்கியம் எல்லாற்றையும் கற்றுக் கொடுக்குறோம். அதற்கான தொடர் வகுப்புகளை வாரந்தோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ என்கிட்ட பொதுவாக கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி இருக்குது, அது திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்கேன். அது என்ன கேள்வின்னா, இதில் என்ன கற்றுக் கொடுக்குறீங்க? நீங்கள் நித்ய சைதன்ய யதியுடைய மாணவர், ஆகவே நித்ய சைதன்ய யதியுடைய கொள்கைகளை முன்வைக்கும் பொருட்டு இந்த அமைப்பை தொடங்கி இருக்கிறீர்களா? இன்னொரு அதிக பிரசங்கித்தனமான கேள்வி, நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன குருமார்களைப் போல ஒரு குருவாக, ஒரு ஆசிரியராக உங்களை முன்வைக்கிறீங்களா? ஆசை தான், ஆனால் என்னால் கஷ்டப்பட்டு தாடியெல்லாம் வளர்க்க முடியாது, என்னால் ஒரு காஸ்டியூம் எல்லாம் போட்டுக்க முடியாது. அதனால் இந்த இப்பிறவியில் அந்த குரு ஆசையெல்லாம் கிடையாது. நான் எழுத்தாளர் மட்டும்தான். தமிழகத்தின் தலை சிறந்த எழுத்தாளர் என்கிற இடம் ஒன்று இருக்குது, அது ஒன்றும் குறைவானது அல்ல. இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு அந்த இடம் எனக்கு இருக்கும். தமிழ் வரலாறு என்று என்று எழுதப்படும் என்றால் என்னை தவிர்த்து எழுத முடியாது. அது எப்போது நான் என்னுடைய பெரும் படைப்புகளை எழுதணும் அப்போதே எனக்கு தெரியும். அதற்கு அப்பால் ஒரு பீடமோ இடமோ நான் தேடுவதும் அல்ல, எனக்கு அது கிடையவும் கிடையாது. எழுத்தாளர் என்ற பீடத்தை விட மேலான ஒரு பீடம் இருக்கிறது என்று நான் நம்பினால்தான் அதை நோக்கி நான் செல்ல வேண்டும். என்னுடைய ஆசிரியர் நித்ய சைதன்ய யதி என்னோட சொன்னதே, உன்னுடைய வழி இலக்கியம், உன்னுடைய தியானம் எழுத்து, அது வழியாக நீ அடைவது உன்னுடைய ஞானம், அது உன்னுடைய யோகம் என்பதுதான். ஆகவே இதில் நான் முழுமையாக நிறைவுற்றவன். எந்த வகையிலும் அந்த மாதிரி மடம், ஆசிரமம், குருகுலம் இதெல்லாம் நிறுவக்கூடிய எண்ணம் எனக்கு கிடையாது. சரி, இதில் நித்திய சைதன்யதியுடைய வேதாந்தத்தை முன்வைக்கிறோமா? நித்ய சைதன்ய யதி நடராஜகுருவுடைய மாணவர், நடராஜகுரு நாராயணகுருவுடைய மாணவர். நாராயண குருகுலம் நித்திய சைதன்யதியால் தலைமைதாங்கி நடத்தப்பட்டது. அவருடைய ஆசிரியர் நடராஜகுருவால் நாராயணகுரு உயிருடன் இருக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கப்பட்டது. நூறு ஆண்டுகள் அந்த குருகுல அமைப்புக்காகிறது. நாங்கள் தொடங்கியிருப்பது அதனுடைய ஒரு கிளை அல்ல, இது ஒரு வேதாந்த பள்ளி அல்ல. வேதாந்தத்தை கற்பிக்கும் நோக்கம் எங்களுக்கு கிடையாது. பல கல்விகளில் ஒன்றாக இங்கு வேதாங்கம் கற்பிக்கப்படலாம்.
எந்த அளவுக்கு இஸ்லாமிய சூஃபி தத்துவங்களும் இஸ்லாமிய தத்துவங்களும் பைபிளின் கிறிஸ்தவ தத்துவங்களும் எங்களுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு சற்று மிகையோ குறைவோ இல்லாமல் தான் வேதாந்தமும் முக்கியம். அவ்வளவுதான். சைவ சித்தாந்தமும் வைணவ சித்தாந்தமும் அதே அளவுக்கு தான் கற்றுக் கொடுக்குறோம். மேலை தத்துவமும் கீழே தத்துவ மரபுகளில் எல்லா கிளைகளும் அப்படி தான் கற்றுக் கொடுக்குறோம். ஏன் வேதாந்தத்தை பிரச்சாரம் செய்யவில்லை? என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கொள்கை, நான் நம்பி சென்று கொண்டிருக்கும் வழி வேதாந்தம் சார்ந்தது. ஆனால் வேதாந்தத்தை இலக்கியம் வழியாக சென்றடைவதுதான் என்னுடைய நோக்கம். இலக்கியத்திலே அதை கண்டடைவதுதான் என்னுடைய நோக்கமே வழிய வேதாந்தத்தை பிரச்சாரம் செய்வது என்னுடைய நோக்கம் அல்ல. அதற்காக நான் இலக்கியம் எழுதவில்லை. என்னுடைய படைப்புகளில் வேதாந்த சாரம் இருக்கிறது என்று எதிர்காலத்தில் கண்டுபிடிக்கலாம். ஆனால் நான் வேதாந்தத்தை முன்வைப்பதற்காக எழுதவில்லை. எல்லா வகையிலும் எழுதி பார்க்கக்கூடிய எழுத்தாளர் தான். என்னுடைய இலக்கிய படைப்புகளுக்குள் வருபவர்களுக்கு தெரியும், அனைத்து வகையான எழுத்துக்களையும் எழுதிக்கூடிய ஒரு எழுத்தாளர் தான். அப்புறம் வேதாந்தத்தை பொறுத்த அளவு அது ஒரு மத கொள்கை அல்ல, அது ஒரு நம்பிக்கை அல்ல, அது ஒரு சார்பு நிலை கூட அல்ல. ஆகவே அதை யாரும் பிரச்சாரம் செய்ய முடியாது, பிரச்சாரம் செய்யக்கூடாது. அதை யாரும் இன்னொருவருக்கு வலுக்கட்டாயமாக போய் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டார்கள். ஒருவர் வேதாந்தம் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் வேதாந்தத்தை ஏற்கலாம் என்றால் அதுபோல முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. வேதாந்தத்தை கற்றுக்கொள்ள ஆர்வம் ஒருவருக்கு வரலாம், அவர் வேதாந்தத்தை முறைப்படி கற்றுக்கொள்ளலாம். காலப்போக்கில் அவருக்கு வேதாந்த நம்பிக்கையோ வேதாந்த ஏற்போ வரலாம், அது வேற விஷயம். ஆனால் மத மாற்றங்கள் நடப்பது போல, கருத்து மாற்றங்கள் நடப்பது போல, அரசியல் பிரச்சாரம் செய்வது போல என்னவென்று தெரியாமல் பல்வேறு பிரச்சாரங்கள் ஆட்பட்டு ஒன்றை ஏற்றுக்கொள்வது என்பது வேதாந்தத்திற்கு எதிரானது. அது தூய அறிவின் மார்க்கம். தூய அறிவு, சுத்த அறிவே சிவம் என்று பாரதி சொன்னானே அதுபோல அறிவினுடைய வழி அது. அறிவிந்து அறிவில் அமைதல் என்றுதான் வேதாந்தத்தை நாராயணகுரு சொல்கிறார். அதை யாரும் பிரச்சாரம் செய்யக்கூடாது. நாராயணகுரு தன்னுடைய வேதாந்தத்தை பிரச்சாரம் செய்யவில்லை. வேதாந்த உபன்யாசம் செய்யக்கூடிய இடங்களில் என்னுடைய வேதாந்த மாணவர்கள் அன்றி பிறருக்கு நான் வேதாந்தம் சொல்வதில்லை என்று அவர் மறுத்திருக்கிறார். வேதாந்தம் கற்கும் ஆர்வத்தில் அவருடைய ஒருவர் வந்தால் கூட அவருக்கு வழிபாட்டு முறைகளை பரிந்துரைக்கிறார். இந்த சுப்பிரமணிய கோயிலை நீ பூசை செய் என்று ஒரு இளைஞனை அனுப்புகிறார். அவன் அந்த பூசையை செய்து ஒரு கட்டத்தில் தனக்கு அது போதாதென்று உணர்ந்து அடிப்படை கேள்விகளுக்கு அவன் வரும்போது மட்டும்தான் அவனை வேதாந்த கல்விக்கு எடுத்துக்கொள்கிறார். நடராஜ குரு தம் வாழ்நாள் எங்குமே வேதாந்த பிரச்சாரம் செய்தது கிடையாது. வேதாந்த ஆர்வம் இல்லாத ஒருவரிடம் வேதாந்தத்தை பற்றி ஒரு வரி கூட பேசியது கிடையாது.
ஏன் ரமணர் வேதாந்தி தான், வேதாந்த பிரச்சாரம் செய்தாரா என்ன? ரமணரை பற்றி பல பேருக்கு தெரியும். அவரிடம் போய் நீங்கள் எது சொன்னாலும் நல்ல விஷயம் செய்ய நடக்கட்டும்னு சொல்லுவார். நான் சுப்பிரமணிய உபாசனை செய்கிறேன், செய்யலாமா அப்படின்னு கேட்டால் செய்யுங்கோ நல்லது அப்படிம்பார். நான் சிவ பூஜை செய்கிறேன், செய்யலாமா கேட்டால் ரொம்ப நல்லது செய்யுங்கோ அப்படிம்பார். அவர் வேதாந்தத்தை பிரச்சாரம் செய்யவில்லை. நித்ய சைதன்ய யதி தான் வாழ்நாள் முழுக்க வேதாந்தத்தை பிரச்சாரம் செய்யவில்லை. அவர் எதையாவது பிரச்சாரம் செய்திருக்கிறார் என்றால் அவர் சிந்தனையிலுடைய ஒரு நடுநிலைமை ஒன்று இருக்கிறது, அதை பிரச்சாரம் செய்திருக்கிறார். மதத்தில் உள்ள ஆன்மீகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மதத்தில் உள்ள சம்பிரதாயங்களையும் மதத்திலுடைய ஆச்சாரங்களையும் மதத்திலுள்ள மூட நம்பிக்கைகளை நிராகரிப்பது எப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை, ஒரு பகுத்தறிவு பார்வை இருக்குது. அந்த பார்வையை அவர் பிரச்சாரம் செய்திருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் வளர்ந்து வந்து கொண்டிருந்த மதவெறி, இந்து மதவெறிக்கு எதிராக அவர் முக்கியமான ஒரு பிரச்சாரத்தை செய்திருக்கிறார். இந்து மதவெறி அரசியலுக்கு எதிராக பேசியிருக்கிறார். அத்வைதத்தை பிரச்சாரம் செய்தது கிடையாது. அத்வைதத்தை பிரச்சாரம் செய்ய முடியாது. என்னிடம் அத்வைதத்தை பற்றி நான் கேட்காத ஒரு வரி கூட அவர் பேசியது கிடையாது. ஆகவே வேதாந்தமோ அத்வைதமோ பிரச்சார பொருள் அல்ல, பரப்பப்படும் ஒரு கொள்கை அல்ல, நிலைநிறுத்தப்படும் நம்பிக்கையும் அல்ல. அது ஒரு அறிவு மார்க்கம். அந்த அறிவு மார்க்கத்தை அதை தேடி வரக்கூடியவர்களுக்கு தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும், சொல்லிக் கொடுக்க முடியும். இல்லாதவர்களுக்கு அதை புரிய வைக்க முடியாது. அதை வேதாந்த சந்தர்ப்பம், வேதாந்த தருணம் என்று சொல்லுவாங்க, வேதாந்த முகூர்த்தம் என்று சொல்லுவாங்க. ஒருவருக்கு உண்மையிலேயே அடிப்படையில் ஒரு கொந்தளிப்பும் சந்தேகமும் வந்து இது என்ன இது என்ன என்று அவர் உசாவி முன்னால் செல் செல்கிறார். ஒவ்வொரு தத்துவத்தையும் கற்று இது அல்ல இது அல்ல, நே இதி நே இதி நதி நேதி என்று சொல்லி முன்னால் செல்கிறார். அந்த திகைப்பிலிருந்து சென்று அவர் சென்று நிற்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து தான் வேதாந்தம் தொடங்கும். அங்கே தான் அவர்கிட்ட சொல்ல முடியும். அந்த தருணத்தை ஒருவர் தன் வாழ்நாள் வழியாக, தன் கல்வி வழியாக, தன்னுடைய அனுபவங்கள் வழியாக சென்றடைய முடியுமே ஒழிய இன்னொருத்தர் அவரை கைப்பிடித்து கொண்டு செல்ல முடியாது. ஆகவே எங்களுடைய அமைப்பின் நோக்கம் எந்த வகையிலுமே நாராயணகுருவையோ நித்திய சைதன்யதியோ வேதாந்தத்தையோ அத்வைதத்தையோ முன்வைப்பதல்ல. ஆனால் ஏன் அதற்கு நித்திய சைதன்யதியுடைய வழியை நாங்கள் முன்வைக்கிறோம் என்றால், அவர் வழிகாட்டிய ஒன்று இருக்கிறது. அனைத்து அறிதல்களும் ஒரு முழுமை அறிதலின் பகுதியே. எல்லா ஞானங்களும் ஒரு ஞானமாக அறுதியில் சென்றடையும். எதை அறிந்தாலும் அறுதியில் ஒரு மெய்யைத்தான் சென்றடையும். ஆகவே எந்த அறிவும் விலக்கத்தக்கதல்ல என்று ஒரு வழிகாட்டல் அவரிடம் இருந்தது. அது எங்களுக்கு முக்கியம். அறிவில் பேதமில்லை, அறிவில் வெறுப்பில்லை என்பது அவர் காட்டிய வழி. அந்த வழி எங்களுக்கு முக்கியம்.
அது அவர் காட்டிய வழி மட்டுமல்ல, அது உபனிஷத்து காட்டிய வழி. உபனிஷத்துடைய சாந்தி மந்திரத்திலேயே நான் வித்வேஷம் இல்லை, மா வித்வேஷ, நான் வித்வேஷம் இல்லாமல் வெறுப்பில்லாமல் கற்பேனாக என்று தான் சாந்தி மந்திரம் சொல்கிறது. ஒரு ஒரு வேதாந்த கல்வியிட முதல் வரியே அதுதான், நான் வெறுப்பில்லாமல் கற்பேனாக, எந்த ஒரு கொள்கையையும் எந்த ஒரு தரப்பையும் நான் வெறுக்காமல் இருப்பேனாக, வெறுப்பின்றி நான் கற்பேனாக என்று தனக்குத்தானே ஒருவன் சொல்லிக் கொண்ட பிறகுதான் வேதாந்த கல்வியை தொடங்கவே முடியும். அந்த வழிகாட்டலை அவர் அளித்ததினால், அங்கிருந்து நாங்கள் இந்த வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டதனால் நித்யாவை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். மற்றபடி இது நித்யாவுடைய அமைப்பு அல்ல, என்னை முன்னிறுத்தும் அமைப்பு அல்ல. நான் ஒரு ஒருங்கிணைப்பாளன் மட்டுமே. ஒரு எழுத்தாளனாக எனக்கு ஒரு புகழ் இருக்கிறது. ஒரு எழுத்தாளனாக நான் சொன்னால் கவனிக்கக்கூடிய சில ஆயிரம் பேர் தமிழகத்தில் இருக்கிறார்கள். ஆகவே என் வழியாக ஒவ்வொரு தரப்பிலும் சிறந்த கல்வி அளிக்கக்கூடிய ஆசிரியர்களை நான் அறிமுகம் செய்கிறேன். ஒருவர் சைவ சித்தாந்தம் கற்றுக் கொடுப்பார், அவரை தேடி பிடித்து வந்து அவரை அறிமுகம் செய்கிறேன். ஒருவர் யோகா கற்றுக் கொடுப்பார் என்றால் அவரை தேடி பிடித்து வந்து அறிமுகம் செய்கிறேன். இவர்களையெல்லாம் அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பாளராக மட்டும்தான் என்னை நான் முன்வைக்கிறேன்.